நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்க முடியுமா?
சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் உண்டு காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனையை தீருமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா?
ஏய்,
மானே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? அத்தங்கர ஓரத்தில அன்று சொன்ன வார்த்தையில,
ஆத்தங்கர ஓரத்துல ஆட்டு சொன்ன வாட்டையில
அத்தங்கர ஓரத்தில அன்று சொன்ன வார்த்தையில, நான் அன்று சொன்ன வார்த்தை நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? ஒரு வேதனை தீருமா? வானத்திலே நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வாழை தொழுவ சேர்ந்து வரும்.
அப்படியே
வானத்திலே அத்தா
தா, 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 ட்ரா.
வானத்திலே நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், வாழை தொழுவ சேர்ந்து வரும், ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தானே வரும். நட்சத்திரத்தை பகலில பார்க்க
பார்க்க முடியுமா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு நீ யாரையா? மண்ட மேல
கானகத்தில் அடே கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரு யாரையா?
மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரு நீ யாரை? கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரு நீ யாரையா? கண்டா வர சொல்லுங்க, மண்ட மேல கொண்ட போட்ட சாமிய கையோடு கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, மண்ட மேல கொண்ட போட்ட சாமிய கையோடு கூட்டி வாருங்க. ஏதோ காணம் கெட்டது, யாரென்று பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம். சனியன் சைக்கிள்ல வருது. இவங்க சோப் போட சொன்னா சோப் போடணுமா?
ஆ அதானே.
நான் குளிக்கையில சோப்பே போடுறதில்லை.
ஆ அதான்.
பாப்போம். யாரா இழுச்சா போய் வருவேன், அவன் போடுவேன் சோ சி கான். ஆமா, நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறது. தொண்ணூத்தி ஆறு,
ஆத்தாடி ஆளை சாச்சி போடுவ.
நீங்க தொண்ணூத்தி அஞ்சுரையா? ஓஹோ, நம்ம லெவலுக்கு வந்துட்டீங்க. நீங்க
ஆத்தாடி நம்மளாம் எழுபத்தி ஆறு தான்.
கூட இருக்க.
இல்லை அவ்வளோ எழுபத்தாறு தான்.
அதனால ஏதோ காலம் கட்டுறது யார் என்று பார்ப்போம். சிந்திப்போம், சிந்திப்போம். வரட்டும், பார்ப்போம். வர சொல்லுங்க பார்ப்போம்.
சுவாமி come on you. Simple simple.
என்ன பெரிய ராஜா வராரு, இவங்களுக்கு மியூசிக்கு. இங்கிட்டு கிடந்து வந்த மலையில நாடத்து போமா நாமான்னு.
வணக்கம்.
என்ன அன்னை மாநில எத்தனை
ஏன் ஏத்தி என்ன செய்ய போற?
இன்னுமே தான் நாடகம்.
இங்க பாரு, ஒரு நாடகத்தை கெடுக்கிறதுல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று சில பேர் மாதிரி தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுத்து வராம அப்படி ஒன்று, அதை கூட மன்னிச்சு விட்டுடலாம்.
சரி
ஆனா திமிரு கொண்டு
பாப்பா, யாருக்கு திமிருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
ஏ இரு இரு டேய் ரொம்ப பேசாத சரியா?
இருங்க, தேவையில்லாம நீங்க ஆளை உள்ள வச்சுக்கிட்டு உள்ள வச்சுக்கிட்டு வெளியே நின்றுக்கிட்டு சோ போடல, சோப்பு போடல, சேம்பு போடலன்னு சொல்லி பேசக்கூடாது.
முதல்ல முதல்ல என்ன விஷயம் சொல்ல வரேன்னு காதுல வாங்கு.
என்ன இருங்க, என்ன விஷயம்?
ஆளை உள்ள வச்சுக்கிட்டுனா நீ உள்ள இருந்து தானே நீ ஆளை நினைச்ச போடணும். ஏடா இதுக்கா நீ ஆளை நினைச்சு போடுறதுக்கு கூட்டத்துல போடுவியா நீ?
அப்படி அப்படி ஒண்ணு போடணும் ஒண்ணும் சட்டம் இல்லையே.
நீ ரொம்ப பேசுற, சட்டம் இல்லையே தான் பேசக்கூடாது.
இருங்க இருங்க, யாரா யாரா கேன போய் வரும்.
எதுக்கு அப்ப நாடகத்துக்கு எதுக்கு வர்ற? எதுக்கு எதுக்குடா அப்ப நாடகத்துக்கு வர்ற நீ?
இருங்க, யாரா கேன போய் வருவேன் நீங்க சொல்றதுக்கு சோ சோ சோன்னு போடுறதுக்கு.
ஆ ஏன் நீ நீ அவ்வளவு பெரிய அறிவாளி நீ?
பாப்போம் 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 பாப்போம்.
அவ்வளவு பெரிய அறிவாளி நீ? கதையை கெடுத்து விட்டு சபடை இங்க பாரு, மரியாதையா போடாங்க போடாங்க.
இருங்க, சும்மா ஆளு பாப்போம், சும்மா கிட்ட
ஹல் அங்கே போ.
பாப்போம்.
கதையை கெடுத்ததுக்கு என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு மன்னிப்பு கேளு. உன்னை பாவம் போனா போதும் பொழைச்சு போட்டு உன்னை விட்டுறேன்.
கதையை கெடுத்ததுக்கு
ஏடா இவ்வளவு நேரம் நெஞ்சாடைக்க சொல்றேன், கதையை கெடுத்ததுக்கா?
ஏ அந்த கதைய கதைய நான் கெடுத்ததுக்கு.
ஏ இப்ப வரைக்கும் நீ தப்ப நீ உணரவே இல்லையா?
இருங்க இருங்க இருங்க, இப்பத்தான் நீங்க வேணுக்குன்னு சண்டை இழுக்கிறீங்க. நான் நினைச்சேன் சனியை நம்மளை விட்டு போயிருச்சுன்னு. நீங்க வண்டி போயிட்டு இச்சடி போயிட்டு திரும்பி வருது. பாப்போம்,
ஏன் பெருங்குளூர் போனா பத்தாதீங்க, இந்த இச்சடி போகணுமா?
இச்சடி தான் ரொம்ப தூரம் தூரம்.
இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், உன் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு.
ஆ
ஏன் தெரியுமா?
இந்த கூழு வேலை இல்லையா?
இல்ல அதெல்லாம் கிடையாது, அவளெல்லாம் உன்னை பாராட்ட மாட்டேன்.
இந்த கூழு வேலை
ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வராத பொழுது எனக்கு தெரிஞ்சு ரெண்டே பேர் சேர்ந்து ஒரு நாடகத்தை நடத்தி முடிச்சிருக்கீங்க.
சரி, அது உண்மைதான், பேசுவோம்.
இல்லைன்னு இல்லைன்னு சொல்ல முடியுமா? உண்மைதான். அப்ப இந்த கதையை எப்படி கொண்டு போகணும்ன்ற உனக்கு தெரியும்.
ஆமா
நீ தெரியாம தப்பு பண்ணா கூட சரி சனியன் தொலைகிறான்னு விட்டுருவேன்.
சரி, யாரு தெரிஞ்சு?
தெரிஞ்சுக்கிட்டு நீ தப்பு பண்ற பாத்தியா? இப்ப ராமாயணத்துல ராமர் இருக்கார்ல, அவர் வனவாசம் இருக்கும்போது ஆத்துல இறங்க போனார்.
இருங்க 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 இருங்க. ஆ சரி, ஆமா ஆமா
போகும்போது அம்பு இருக்கு பாத்தியா, அதை தரையில குத்தி வச்சுட்டு போறார்.
ஆமா
திரும்பி வந்து பார்த்தா அம்பு எடுத்து பார்த்தா அதுல ரத்தம்.
ஆமா.
ஏ கதை தெரியுமா?
ஐயா, அப்புறம் இவ்வளவு வேலை பார்க்குறாரு, கதை தெரியாம நாடகத்தில் பப்புன்னு போட்டிருக்காங்க.
சரி, எப்படி அந்த ரத்தம் வந்துச்சு?
இது என்னையா பேச்சு? ராமாயணத்துல ராமர் வேட்டையாடி போறாரு,
வேட்டையாட போலப்பா. ராமர் என்ன மான்கறியை சாப்பிட்றாரு வேட்டையாடுறதுக்கு?
அட வேட்டையாடுறாரு போறாரு.
அசுரலை வதைப்பதற்கு அம்பு வச்சு
அப்புறம் என்ன அம்பு வச்சு அம்பு எதுக்கு கொண்டு போவாங்க?
அசுரலை வதம் பண்ண,
அப்புறம் அசுர வதம் பண்ணா வேட்டையாடினா எல்லாம் ஒண்ணு தானே.
ஓ அது வேட்டை தானே. சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
இங்க இருந்து அம்பு எடுத்துட்டு போயில குத்தி வச்சுட்டு போறாரு.
தண்ணி நீராட போறாரு,
போனவனா வந்து பார்த்தவனா அம்புல ரத்தம் இருந்துச்சு.
ரத்தம். அந்த ரத்தம் எப்படி?
அது ஏன் இருந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு கேக்குறீங்க.
ஏன்? ஆமா,
சொல்லுங்க சொல்றேன்.
ஏண்டா இவ்வளவு நேரம் கதையை என்ன பதில் சொல்ல போற மாதிரி வந்துட்டு திடீர்னு அப்படின்னு பாட்டு சொல்லுங்க சொல்றேன் நான்.
ஏங்க இது என்னையா கேள்வி இவங்க கேட்பாங்களா? உடனே நான் பதில் சொல்லணுமா?
அதுக்கு தானே வந்திருக்க.
பாப்போம்.
இருபது புராணம் படிச்சானாக.
ஆமா படிச்சிருக்கேன் பேசுறாரு, பாப்போம்.
சரி சரி, நான் விஷயத்துக்கு வர்றேன். அந்த அம்பு எடுத்து பார்த்தா அதுல வந்து தவளையோட ரத்தம் இருந்துச்சு.
ஆமா சரி,
அப்பதான் தவளைகிட்ட சொன்னாரா, ஏப்பா இது மாதிரி என்னுடைய அன்பு உன்னை துன்பு துன்புறுத்தி இருந்தா நீ என்னைய அழைச்சு சொல்லியிருக்கலாமேன்னு ராமர் கேட்கிறார்.
ஏன் இப்படி ரத்தம் வந்துச்சு இருந்துச்சு அப்படின்னு கேட்டாரு.
அப்பதான் தவளை சொன்னுச்சான், வேற யாராச்சும் எனக்கு துன்பம் கொடுத்திருந்தா நான் ராமா என்னை காப்பாத்துறான்னு சொல்லியிருப்பேன்.
ஆ சரி,
ஆனா எனக்கு துன்பம் கொடுத்ததே யாரு?
நீ தான்
நீ. அப்ப நான் யார்ட்ட நான் யார்கிட்ட போய் முறையிடுவேன்?
அப்படின்னு சரி
தவளை கெடுச்சான். இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன், வேற கதை தெரியாத ஆளு நாடகத்தை கெடுத்திருந்தா கூட சரி தொலைறான்னு விட்டுருப்பேன்.
சரி நாடகத்தை கருத்திருந்தா சரி.
அந்த கதையை கெடுத்திருந்தா. ஆனா கதை தெரிஞ்சு முழுக்க முழுக்க நாகரிகமா செய்ய நீ இந்த கதையை கெடுக்கும் பொழுது
யாரு நான் இருங்க இருங்க, தேவையில்லாம இப்ப நீங்க பிரச்சனை. நான் கதையை கெடுத்தேனே ஏயா அந்த மலையில
இல்லையா பின்ன? ஏண்டா ஒரு தடவை இல்ல ஆறு தடவை சேட்டை சோ போடியா போடியான்னு ஏன் போடல?
சரி ஏயா நீ போ சோ போட சொன்னா போடணும்.
திமிரு.
என்ன சட்டம் இருக்கா?
சட்டம் இருக்காவா?
சட்டம் இருக்கா?
இல்லைன்றியா?
இல்ல.
நிரூபிச்சு காட்டவா?
பாப்பா நிரூபிச்சு காட்டவான்னு பேசாதீங்க.
இந்த இந்த கதையின் சாராம்சத்து, ஏய் நிப்பாட்டியா?
நான் நான் போட மாட்டேன், நான் போட மாட்டேன்.
இந்த கதையின் சாராம்சத்தின்படி ஆண்கள் உழுது பயிரிடுவது
சரி, பருவமடைந்த பெண்கள் காவல் பார்ப்பதும்
குல வழக்கம் தானே.
ஆமா, பெண்களுக்கு வந்து இது பண்றது ஆமா, ஆளுகளுக்கு வந்து இது பண்றது,
பெண்களுக்கு என்ன வேலை? காவல் பார்க்கிறது. ஆண்களுக்கு என்ன வேலை? எடா இது பண்றது அது பண்றது எது பண்றது?
கொத்தி இழுத்து உழுகுறது.
உழுது பயிரிடுவது அதானே ஆண்களுக்கு வேலை.
ஆமா, உழுதாச்சு, விட்டாச்சு.
உழுதாச்சா, பயிரிட்டாச்சா, அப்புறம் இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
இப்படி பேசுறது இருங்க இருங்க இருங்க.
இங்க பாரு, ஒழுக்கமா இப்போ ஒண்ணு கேட்டு போல, சாமி நான் தெரியாம பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லி இப்ப நீ ஆளுல சோப்போடு, உன்னை போனா போது பொழைச்சு போட்டு விட்டுறேன்.
யாரு யாரு அது எவனா வருவேன், நான் போட மாட்டேன்.
ஏய், மனிதனா பிறந்தா கொஞ்சமாச்சும் மன திருந்தணுமியா.
உங்களுக்கு பயம் கொடுத்துருச்சு.
யாருக்கு?
நீங்க சோப்பட சொல்லி நான் உடனே சொல்லு
ஏன் எனக்கு எனக்கு ஏன் பயம்? எனக்கு எனக்கு எதுக்கு பயம் உன்னை பார்த்து?
ஒண்ணு பேசி பார்ப்போம்.
ஏய், நான் கற்ற கல்வி மீது நம்பிக்கை எனக்கு அளப்பரிய இருக்கு.
இருங்க இருங்க. ஏங்க என்னகிட்டேயும் கல்வி மீது நம்பிக்கை இருக்கு. சரஸ்வதி என்கிட்ட குடி இருக்கா, அது நெஞ்சில ஒரு பக்கம் இருக்கா.
சரி, என்ன படிச்சுட்டேன்னு இவள திமிரு உனக்கு?
உங்களுக்கு என்ன தெரியுமோ?
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், வரலாறு, பத்து பாட்டு, எட்டு தொகை, மேல் கணக்கு, கீழ் கணக்கு
பத்து பாட்டு எட்டு தொகை மணிமேகலை கிண்டகசி வளையாபதி பேசி பார்ப்போம். ஒண்ணு இந்த இடத்துல நீங்க இந்த இடத்துல ஒண்ணு நீங்க தோக்கணும், நான் ஜெயிக்கணும்.
பேசி பாப்போமா? ஏய், ஏண்டா
இல்லைன்னா நான் ஜெயிக்கணும், நீங்க தோக்கணும்.
ஒரு பப்புனுக்காரன்ட்ட சரிக்கு சம பேசினா என் தன்மானம் என்ன ஆகிறது?
பாப்போம்
அப்படின்னா உன்னிட்ட பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
பாப்போம். அப்படின்னு கொஞ்ச நேரத்துல தெரியும்ல.
ஏய், போய் போய் வள்ளிய கூட்டியா, நான் வள்ளியில பேசிக்கிறேன்.
எதுக்கு நான் தங்கச்சி வள்ளி நீ தூங்க அஞ்சு முப்பதுக்கு வந்தா போதும் மாலை மாத்த.
அஞ்சு முப்பதுக்கு மாலை மாத்த வந்தா போதுமா? டேய் டேய் டேய், ஏண்டா அஞ்சு முப்பதுக்கு மாலை மாத்த வந்தா எப்ப நான் தர்க்கம் நடத்துறது?
தக்கம்லாம் வேணாம், நம்ம நாடகம் நான் பேசிக்கிறேன்.
அப்ப தர்க்கத்தை நான் யார்கிட்ட பண்றது?
நான் என்கிட்ட பேசியா?
உன உனக்கிட்ட தர்க்கம் பண்ணவா?
ஆமா
ஏய், நல்ல பாம்பை படம் எடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் வச்சு நீ எல்லாம் ஆடாத, தப்பு.
ஐயா, நல்ல வாம்பு படம் எடுக்கணும்னா என்ன?
என்ன
நாக்கெல்லாம் பூச்சி இங்க புழு புழுன்னு சொல்லாத்தான் நல்ல வாம்பு படம் எடுக்கும்.
இப்ப என்ன இப்ப என்ன நீ சொல்ல வர்ற?
இல்லைன்னா நல்ல வாம்பு செத்து போயிடும். பாப்போம், பேசுவோம், என்ன வேணாலும் பேசுவோம்.
பேச முடியா? வா, புராணம் பேசுவோமா? புராணம் மட்டும் நீ சரியா சொல்லிவிடு.
சரி ஆ பாப்போம்யா பாப்போம்யா, நான் தயார்.
இந்த மேடையில நான் உன்னோட மன்னிப்பு கேட்டுட்டு நான் போயிடுறியா? தயாரா இருக்கியா? வா, புராணம்
பேசுங்க. பிரம்மபுராணம் பேசியா?
ஆரம்பிச்சிட்டியா?
பேசத்தானே வந்திருக்க. தூங்கு அம்மா, தூங்குறாள் எழுப்புங்க அம்மா.
எல்
இப்பதான் நாடகம் நடக்குன்னு சொல்லுங்க. இன்னையாவது நடந்த நாடகம் இல்லை.
இப்பதான் நாடகம் நடக்குதா? எள்ளுனா என்னையா நிக்கிறியப்பா?
இரியா காசு ஊருக்கு ஆச்சு சும்மா இருக்க நாலாயிரத்தி எண்ணூறு.
புராணம் பேசணும், பிரம்ம புராணம் ஆரம்பிச்சுட்டா?
ஆனா ஓனர் தூங்குறேன், என்ன கதின்னு தெரியல. காலையில ஏக்க ஏற்கனவே ஏற்கனவே மழை பெய்யுதுன்னு சொன்னா எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்கிறது.
எனக்கு தான் ஐயாயிரத்தி ஐநூறு. நம்ம ஓனர் என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே.
ரெண்டு வண்டி வேற இதுல.
ஏ, சம்பளமா முக்கியம், பேர் பேர் தாயா முக்கியம்.
பாப்போம் பாப்போம்.
வா, பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், குரும புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மனுக்கு வைவத்த புராணம், அக்னி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம்.
பிரம்ம புராணம், தத்துவ புராணம், பத்து புராணம், பாகம புராணம், பாகம புராணம், பாமன புராணம், மத்திய புராணம், பத்து புராணம், பத்து புராணம், பத்து புராணம், பத்து புராணம், ஆய்வு அப்ப கந்த புராணம் புராணம் புராணம். இந்த ஒலிக்குதான் நம்
ஏடா ஓன் சத்தம் தான் கேக்குது, பேசுன ஏன் சத்தம் எங்கடா?
நான் தானே பேசினேன்.
டேய், நெஞ்சடைக்கு நான் சொன்னடா,
ஏயா இத்த தண்டி உருவா ஏங்கி அடிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்கி அடிச்சியா? நானும் தான்டா ஓங்கி அடிச்சு பேசினேன்.
ஏயா நான் தான் பேசினேன், வீடியோலாம் போட்டு பாரு.
எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா முடிக்கும் போது எப்படி ஓன் சத்தம் மட்டும் கேட்டுச்சு?
ஏங்க நான் தான் பேசினேன் ஐயா.
எது நாலாயிரத்தி எண்ணூறுல இது எண்ணூறு அங்கிட்டு போகுதா?
ஏங்க அப்படி இல்லை, இல்ல பேசுறேன்.
நான் நம்ப மாட்டேன். திட்டமிட்ட சதி என்று நினைக்கிறேன்.
யாரு சதி?
வேமா வேணாம், படிச்சிருக்காயிரா?
ஆ படிச்சிருக்க, பொறுமையா பேசுவோம் பேசுவோம் பாப்போம்.
நிறுத்தி பேசு. அப்ப நீ சிக்கவே இல்லடி. வா, பிரம்ம புராணம், பத்ம புராணம்,
பிரம்ம புராணம், பத்ம புராணம்,
என்ன முக்குற?
யாரு?
படிச்சிருக்கீல, பேசு.
நான் முக்குறேனா? நான் முக்குறேனா? அந்த அந்த சில செம்பாட்டூர் பெரிய குடும்பத்தார்கள் சார்பாக இருநூத்தி ஒண்ணு அன்பளிப்பு.
அது ஒரு நோட்டு தானேப்பா இருக்கு.
அன்பளிப்பு அன்பளிப்பு ஒண்ணுன்னா இன்னொன்னு வரும்ல, வரும்ல.
இப்பவே இதுக்கு அதுக்கு இன்னொரு நோட்டுக்கு அடி போடுறியா நீ? ஏண்டா நெஞ்சடைக்க. சரி, பாடினது கொடுத்ததை கூட பரவாயில்ல, நன்றி சொல்லிட்டேன்.
பாப்போம் அப்படி. சரி பாப்போம்.
ஏ இதுக்கு இல்லை எனக்கு நியாயமா அன்பளிப்பு கொடுத்துருக்கனா? என்ன எனக்கு வர வேண்டியது உனக்கு போகுது?
எதுக்கு இது? என்ன பேசுங்க, அவங்களுக்கு தெரியும்.
ஏய் நான் இல்லடா சொன்னேன். இப்ப இப்போ வரைக்கும் நான் சொன்னது யாரும் நம்பலையா?
ஐயா நான் தான் பிரம்ம புராணம், பத்ம புராணம், கூர்ம புராணம். ஆமா ஏங்க இதெல்லாம் தெரியாம நாடகத்துக்கு வரேன்.
பா பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிசி புராணம், வராக புராணம்.
பிரம்ம புராணம், பத்ம புராணம், வாமன புராணம், பவிஷ்ய புராணம், ஆமன புராணம், புராணம்.
ஏன் நிப்பாட்ட?
ஏங்க அப்புறம் பொறுமையா பேசணும்னா நிப்பாட்டி தானே பேசணும்.
எவ்வளவு பொறுமையாடா?
ஐயா நிப்பாட்டி தானே பேசணும்.
இல்ல எவ்வளவு பொறுமையா? வா பிரம்ம நீங்க வைவத்தவனம் அக்கிரி புராணம், அமர புராணமா?
பரமலிங்கம் மிக்க ஆட்சியப்படுத்தணும். வாமன புராணம், அம்மன புராணம், வாமன புராணம் சொன்னேன்.
அம்மா எனக்கு நான் அப்புறம் வாங்கிக்கிறேம்மா, ஒன்றும் இல்லை. ஏன்னா என்ன எனக்கு சந்திப்பு இருக்கு, வள்ளி சந்திப்பு இருக்கு, முருகன் சந்திப்பு இருக்கு, அப்புறம் வாங்கிக்கிறேம்மா, ஒன்றும் அவசரம் இல்லைம்மா.
இல்லைங்க சாமி.
இப்பயே போடணுமா?
ஆ இல்லை தம்பி கார்த்திக் ராஜாக்கு.
கார்த்திக் ராஜாக்கா?
ஆமாம், அதாவது உங்களுக்கு நீங்கள் பயங்கரம் பேசுவீங்க, எல்லாருக்குமே தெரியும்.
சரி
ஆனால் உங்களுக்கு நிகராக பேசக்கூடிய ஒரு ஆள்.
கிழிச்சேன். என்ன ஒரு புராணம் ஒழுங்கா சொல்லலாமா?
நீங்கள் எத்தனை புராணம் படிச்சிருக்கீங்க?
பதினெட்டு புராணம் பண்ண சொன்னனே.
பதினெட்டு படிச்சிருக்கீங்களா? பத்தொம்போது படிச்சிருக்காப்புல.
ஏங்க அம்மா என்ன நாலு புராணத்துக்கே வரலாம்.
நீங்கள் சா கோவப்பட்டு போகாதீங்க. உன்னோட பெருமை, அருமையும் பெருமையும் உனக்கு தெரியாது தம்பி.
நான் பேசிக்கிட்டு இருக்கேன்,
நீ கோவப்படக்கூடாது, அமைதியார். நான் சொல்கிறேன்ல, உன்னைய பற்றி எடுத்து சொல்லத்தானே வந்திருக்கேன் நான்.
நீங்க சொல்லுங்க.
நீ என்ன லேசான ஆளா?
என்ன பத்தி அவங்க
நீங்கள் என்ன பேசுனாலும் பேசுவா தம்பி.
இதை என்னால ஒத்துக்க முடியாது. பதினெட்டு புராணம் பேர் கேட்டேன், இன்னும் இவன் பதினெட்டு புராணம் பேர் சொல்லவே இல்லை.
இப்பத்தானே
நீங்கள் வேற என்ன படிச்சிருக்கீங்க? உங்களுக்கு என்ன சாமி தெரியும்?
எல்லாம் இதிகாசம் இலக்கியம் எல்லாம் படிச்சிருக்கல
அதுக்கு மேலே அவன் பேசுவான் சாமி. இல்லை பேசுவீங்க தம்பி.
அப்படின்றீங்களா? அப்படி ஒருவேளை இதிகாசமும் இலக்கியமே கேட்டு இவன் சொல்லலைன்னா மேடையில் நீங்க பொன்னாடை பத்து வந்திருக்கீங்க, என்ன செய்யலாம்?
ஆ அதெல்லாம் அவர் பேசுவார்.
அதெல்லாம் பேச்சு இல்லை. ஒருவேளை நான் கேட்டு இவன் சொல்லலைன்னா என்ன செய்யலாம்?
என்ன சாமி அதெல்லாம் சொல்லாம எங்கே போயிட போறாப்புல?
அதெல்லாம் பேச்சு கிடையாது. ஒரு முடிவு போட்டுனா முடிவு இருக்கணும். நான் கேட்டு இவன் சொல்லலைன்னா என்ன செய்யலாம்?
பேசுகிற கதை தம்பி.
எனக்கு பொன்னாடை இல்லை, எனக்கு கைதட்டல இல்லை, இவனுக்கு பொன்னாடை கை.
நீங்க பெரிய ஆளு, எல்லாருக்கும் தெரியும். ஜெயமாதவன் பெரிய ஆளு, நிறைய பேசுவாப்புலன்னு தெரியும்.
அப்படி ஒரு குத்து, இப்படி ஒரு குத்து.
கார்த்திக்ராஜ் உங்களை விட குறைஞ்சு பேசுறாளா?
இன்னும் பதில் சொல்லலையே, புராண பதில் சொல்லலையே.
நான் சொல்றேன், பேசாம எங்க போவாப்புல? ஆ
அதெல்லாம் எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சா இன்னைக்கு நான் தெரிஞ்சான் சொல்லலைல.
அது அதெல்லாம் சொல்லுவேன் சாமி. நீங்க சொல்லலைன்னா விளக்க மாத்த எடுத்துக்கிட்டு அவனை எங்களுக்கு இல்லை
சரி, அப்படி வெள்ளக்க மாத்திர இவனை அடிச்சு இவன் சொல்லலைனா
சாமி. நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? செருப்பை எடுத்துக்கிட்டு வாயில இவன்
சரி, அப்படி செருப்பை கட்டி அடிச்சு இவன் சொல்,
இரு இருமா இருமா இருமா
மானங்கட்ட பையன் நினைச்சுங்களா?
அப்படி இவன் மானங்கட்டு தெரிஞ்சாதான் எனக்கு என்ன சொல்லலையா பதில?
இல்ல இவன் தூக்கு போட்டு தொய்ய மாட்டேன்.
ஆட தூக்கு போட்டு தொங்கல.
இரு நீ துண்டே
சொல்லாம விட்டியா?
சும்மா விட்டுறா சொல்லாம விட்டுருக்காடா அருவாளை எடுத்துக்கோ.
நீ துண்டியா
இல்லை பொறுமையை இழந்துட்டு சாமி தம்பி நல்லபடியாக பேசுவேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி அதை விட அதிகமாக பேசுவியா?
சரி, நீங்க சொன்ன வார்த்தையை நம்பி நான் பேசிக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க, நான் பேசிக்கிறேன்.
வரவா?
போயிட்டு வாமா. சனியும் இங்கே தான்டா இருக்கு. ஐயோ, பொன்னான ஒருத்தவன் நமக்கு தான் பாராட்டு மாலைன்னு கிடைச்சா.
என்னுடைய தாய் என்னைய மதிக்காம இந்த சபையில என்னைய நிக்க வச்சு நீ பொன்னாட வாங்கியிருக்கேனா உன்னைய விட மாட்டேன்டா.
இருயா பாப்பா, இங்க இருங்க.
வா, எனக்கு புராணம் வேணாம்.
ஒரு ஆளு பேச பேசத்தான் நான் பெரிய ஆள் ஆக முடியும்.
வா, இன்னைக்கு ஐயாயிரம் நீ அன்பளிப்பு வாங்கினாலும் சரி, இல்ல இந்த ஊர்ல நீ நாலு ஏக்கர் இடம் வாங்கினாலும் சரித்தேன், விட மாட்டேன்.
பாப்போம். இந்த வந்துருச்சு, இந்த வந்துருச்சு அடுத்த அன்பளிப்பு.
மறுபடியுமா? ஏன்னா எனக்கு ஒரு பத்து ரூபா கூட வரலைடா.
அவுசாரி ஒன்னாலும் அவுசாரி ஒன்னாலும் முகராஜி ஒன்னாலும்.
டேய், எதுக்கு எதெல்லாம் சொல்லிட்டு போற முட்டா பையிலே?
என் அன்பு தம்பி கிராமிய பாடகர் வலைதள புகழ் புதுக்கோட்டை சண்முகம் அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகிறார்கள்.
ஓ, ஒரு கூட்டு கிளியா? வா, இன்னைக்கு உன் மண்டவாளத்தை இன்னைக்கு தண்டவாள உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, நான் காட்டல.
இப்பதான் யாருக்கு மறுபடிக்கும் சோ சோன்னு சொல்லி வரும் அன்பளிப்பு.
அன்பளிப்பு வந்த பஞ்சாயத்து இல்லையா?
பேசுங்க பாப்பா.
பொன்னாட எனக்கு போத்தாத பொன்னாட உனக்கு
அருமை அருமையான துண்டு எனக்கு கணக்கா இருக்கு. நச்சுன்னு தச்சிருக்காங்க.
நாலு துண்டை ஒன்னா சேர்த்துருக்காங்களோ?
கரெக்டா பேசுங்க.
விடு, புராணம் வேணாம்.
சரி பேசுவோம்.
சுருக்கமாக இதிகாசங்கள் பேசுவோம். இதிகாசம் மொத்தம் சரி.
ரெண்டு
முதல் இதிகாசம் என்ன
ஏங்க அப்புறம் எங்க ரெண்டும் சொல்ல ஒண்ணு தெரியாத இருக்காங்க.
தெரியுமா தெரியாதா?
ஏங்க ராமாயணம் மகாபாரதம் எதை வேணாலும் ராமாயணத்தை பேசுவோம் பேசுவோம், மகாபாரதம் வேணுமா பேசுவோம், சிவரகசியம் பேசுவோமா பேசுவோம்.
எதை பேசுவோம்? என்னடா சரி, சிவரகசியத்தோட கதை சொல்லு.
சிவரகசியத்தினுடைய கதை என்றால்
ஏய் பரவாயில்லையப்பா. ஏய் என்ன எடுத்தோன்னே ஆரம்பிச்சுட்ட?
எங்க என்னையா அப்புறம்
ஏய் எனக்கு உண்மையிலே ஆச்சரியத்தை மேல ஆச்சரியம் படுத்திக்கிட்டே இருக்க.
எங்க அப்புறம் தெரியாம எங்க பேச முடியும்?
சொல்லு. சிவரகசியம். இப்ப ராமாயண கதை சுருக்கம் என்ன?
ஆமா ஆமா, மகாபாரதத்துல வந்து பாண்டவர் சேர்ந்தாரு.
சீதையை தேடி ராமன் சென்றார். மகாபாரத கதை சுருக்கம் என்ன? துரியோதனன் அழிக்க பாண்டவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். அது மாதிரி சிவரகசியத்தோட கதை சுருக்கம்.
இங்க ஆ.